Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ அழுது கொண்டிருந்த காலமெல்லாம் முடிந்துவிட்டது. யாரிடமும் கூற முடியாமல் மனதிற்குள்ளே புழுங்கிக் கொண்டிருந்த காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உனக்கு ஏற்ற போல் சந்தோஷமாக அமையப் போகிறது. சந்தோஷம் என்பதையே மறந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. எத்தனை வருடங்களாக பல சந்தோஷங்களை இழந்து விட்டாய். எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். குழந்தையே, அனைத்தும் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பித்து விட்டது. இனி எல்லாம் உன் வசமே. நீ வேண்டியதும் விரும்பியதும் உன்னை தேடி வரும்படி உன் அன்னை நான் செய்து விட்டேன். எனது இந்த அதிர்ஷ்ட வார்த்தைகள் உன் கண்ணில் பட்டுவிட்டது அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலையே வேண்டாம், மகிழ்ச்சியாக வாழ்வாய். குழந்தையே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்துக் கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தருவேன். பொறுமையாக இரு. உன்னை சுற்றி நிறைய நபர்கள் இருந்தால்தான் நம்பிக்கை என்று நினைக்காதே. உன் எண்ணத்தில் நேர்மை இருந்தால் நம்பிக்கை உன்னிடம் குடிக்கொண்டிருக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் மட்டும் எப்படி வசதியாக இருக்கும்? கடினமாக உழைத்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்பதை விட கவனமாக உழைத்தால்தான் வெற்றி கிடைக்கும். ஒன்றை கொடுத்தால்தான் மற்றொன்று கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் வரப்போகிறது. தயாராக இரு. சந்தோஷ தருணங்களை கூடிய விரைவில் சந்திக்கப் போகிறாய். இதுவரை உன் வாழ்வில் இன்ப துன்பங்களை கடந்து விட்டாய். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. குழந்தையே, என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒருபோதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாய் இருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்கும் அமைவதில்லை என்பதுதான் உண்மை. நல்லது நடக்கும் என்று ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காமல் எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். சந்தேகப்பட்டவர்களை நம்பாதே, நம்புபவர்களை சந்தேகப்படாதே. உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் எவரும் இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று நம்பு. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.